ஹலோ நண்பர்களே, விமானம் தரையிறங்கும் பொழுது இன்னொரு விமானத்தில் மோதி தீப்பிடித்து எரியக்கூடிய காட்சிகள் வெளியாகி ரொம்பவே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. குவைத்தில் முட்டை மிக கடுமையாக தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. குவைத்தினுடைய பள்ளிகளில் போதைப்பொருள் விநியோகித்த துப்புரவு தொழிலாளர் கைது செய்யப்பட்டிருக்காரு. இவர் யார் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க போகிறோம். குவைத்தில் நிறைய முக்கியமான தகவல்களும் வெளியாயிருக்கு. வீடியோ முழுவதுமாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முதல் செய்தி, இன்றைக்கி விமான விபத்து ஒன்று ஏற்பட்டிருக்கு. விமானம் தரையிறங்கும் பொழுது இன்னொரு விமானம் மேலே மோதி மிகப்பெரிய அளவில் தீ ஏற்பட்டு அதுக்குள்ளே இருந்த 400 நபர்கள் வந்து பத்திரமாக காப்பாற்றப்பட்டிருக்காங்க, சின்ன சின்ன தீக்காயங்களோட. குவைத்தினுடைய டிஜிசிஏ இதற்கு கடுமையான ஒரு வருத்தத்தை தெரிவிச்சிருக்காங்க. டோக்கியோவில் நடந்த இந்த விமான விபத்து மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. பயணிகளுக்கு பாதுகாப்பு உறுதி செய்வதற்கு இந்த அளவிற்கு ஒரு அலட்சியம் எப்படி நடந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எழுந்திருக்கு. குவைத்தினுடைய அந்த டிஜிசிஏ வந்து இந்த மாதிரியான தவறுகள் இனிமேல் எங்கேயுமே உலகத்தில் நடக்கக்கூடாது, அதற்கான நடவடிக்கைகளை விமான நிறுவனங்கள் அதே போல் டிஜிசிஏக்கள் வந்து செய்யணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் தற்பொழுது மிகப்பெரிய அளவில் முட்டைக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கு. அதாவது 50% முட்டை தட்டுப்பாடு அப்படிங்கிறது வந்து குவைத்தில் தற்பொழுது இருக்குது. எல்லா இடத்துலையுமே வந்து அந்த முட்டைக்கான விலையேற்றம் வந்து இருப்பதை நாம் நேரடியாக கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு தினாருக்கு கீழே இருந்த முட்டை விலை தற்பொழுது 1.25 தினாருக்கு மேலே வந்து இருக்குது. விரைவிலேயே இதை சரி செய்வதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெளிநாடுகளிலிருந்து முட்டைகளை இறக்குமதி செய்வதற்கான எல்லா பணிகளையும் மேற்கொண்டு வருவதாக குவைத்தினுடைய அந்த உணவு பாதுகாப்புத்துறை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் ஆபாச படம் பார்த்தா கைது செய்வாங்களா இல்லையா அப்படிங்கிற கேள்வி புதுசாக குவைத்திற்கு வந்திருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு இருக்குது. குவைத்தை பொறுத்த வரைக்கும் அதை பார்க்குறவங்கள கைது செய்வதற்கான வாய்ப்புகள்லாம் வந்து இல்லை. ஏன்னா மொபைலில் இருக்குது, நம்ம பார்த்தோம் அழிச்சோம் அப்படிங்கிற மாதிரி போயிடும். அதே நேரத்தில் நம்முடைய மொபைலில் அந்த படத்தை வச்சுருந்தோம் அப்படின்னா கட்டாயம் நமக்கு வந்து பிரச்சனை இருக்கும். ஏன் அப்படின்னா அது குவைத்தில் வந்து தடை செய்யப்பட்ட ஒன்று. அதை நம்முடைய மொபைலில் வச்சுருக்கிறது தடை செய்யப்பட்டது தான். அதற்காக கைது செய்வதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதே போல் இதை பார்த்ததை வந்து வெப்சைட்டில் போய் பார்த்துருவாங்களா, நம்முடைய ஹிஸ்ட்ரி வந்து ஏதாவது போலீஸ்க்கு போயிருமா, அந்த மாதிரியான தகவல்கள்லாம் வந்து கட்டாயம் ஃபேக்கு, பொய், அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் நடக்காது. VPN use பண்ணியும் சில பேர் பார்க்குறாங்க, யூஸ் பண்ணாமல் கூகுளில் போயும் பார்க்குறாங்க. இப்போலாம் வந்து சோசியல் மீடியாக்கள்லேயே அது அதிகமாக வந்து புழங்குறதால இதனால் கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அடுத்த செய்தி, போதைப்பொருள் விற்பனை அப்படிங்கிறது எந்த அளவிற்கு போயிருச்சு அப்படின்னா பள்ளிகள்லேயே போயிட்டு விற்கக்கூடிய அளவிற்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை அது உருவெடுத்திருக்கு. இன்றைக்கி ஒரு துப்புரவு தொழிலாளி, ஆசிய நாட்டை சார்ந்த ஒரு நபர், பள்ளியில் வேலை பார்க்கக்கூடியவர், குழந்தைகளுக்கு இந்த போதைப் பொருளை வந்து விற்பனை செய்யக்கூடியது கண்டுபிடிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்காரு. குவைத்தில் எல்லா இடங்கள்லையுமே இந்த போதைப்பொருள் ஒழிப்பிற்காக குவைத் அரசு மிகப்பெரிய முயற்சிகளை வந்து எடுத்துக்கிட்டு இருக்கு. ஒருவேளை நீங்கள் உங்களுடைய குழந்தைகளை இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸோட பார்த்தீங்கன்னா குவைத்தினுடைய போலீஸுக்கோ அல்லது உள்துறை அமைச்சகத்திற்கோ உடனடியாக தகவல் கொடுங்க. இந்த மாதிரியான நபர்கள் உங்களுடைய குழந்தைகளுடைய சமூகத்தினுடைய எல்லாத்தையுமே வந்து கெடுத்துருவாங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ யாருமே பயப்பட வேணாம். இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குதுன்னா தைரியமாக போலீஸில் புகார் கொடுங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நம்முடைய பழைய இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து முடக்கப்பட்டிருக்கு. அதனால் புதிதாக ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து ஓப்பன் பண்ணப்பட்டிருக்கு. அதில் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் வந்து போடப்பட்டுக்கிட்டே இருக்குது. யாராவது அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதனுடைய லிங்க் இருக்குது, வேணும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு கட்டாயம் ஷேர் பண்ணி விடுங்க.